கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட மக்களின் ஜீவாதாரமாக விளங்குவது நொய்யல் ஆறு. நொய்யல் ஆறு மாசடைந்து விட்டது என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இன்று நொய்யல் ஆற்றினால் புற்றுநோய்கள் மிகவும் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. நுரையீரல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய் போன்ற புற்றுநோய்கள் தமிழக சராசரியை விட 3 முதல் 4 மடங்கு வரை நொய்யலாற்று படுகையில் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றன. நொய்யலாறு மாசடைந்ததற்கான தரவுகள் இருந்ததே தவிர, நொய்யலாறு மாசடைந்ததால் புற்றுநோய் அதிகரிக்கிறது என்பதற்கான தரவுகள் இதுவரை இல்லாமல் இருந்தது. ஆனால் முதல் முறையாக நாங்கள் 9 மிக முக்கியமான ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆராய்ந்து 450 மாதிரிகளை சோதித்து அதிலிருந்து பெறப்பட்ட தரவுகளின் மூலம் International Journal of Health Research and Sciences என்கின்ற ஆராய்ச்சி இதழ் மூலம் இதை முதல் முறையாக வெளிக்கொண்டு வந்துள்ளோம். ஒரு நதி மாசடைவது தொழிற்சாலைகளினால் தான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் ஆந்த்ரோபோஜெனிக் ஆக்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய மானிடவியல் நடவடிக்கையின் மூலமாகவும் நதி மாசடைகின்றது. புற்றுநோயையும் தடுப்பது என்பது தனிமனித காரியம் அல்ல, இது ஒரு கூட்டு முயற்சி, ஒரு தொடர் போராட்டமாக இன்றைக்கு ஒரு தீர்வினை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது அனைவரின் ஆவலாக உள்ளது. இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரின் வழிகாட்டுதலின்படி என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதனை நாம் திட்டமிட்டு இதனை செயல்படுத்துவோம். இந்த உன்னதமான காரியத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள கமெண்ட் செக்ஷனில் தங்களது அலைபேசி எண்களை கொடுங்கள். நாங்களே உங்களிடம் தொடர்பு கொள்கிறோம். இல்லை என்றால் இதில் உள்ள மின்னஞ்சல் மூலமாக தங்கள் ஆவலை எங்களுக்கு தெரியப்படுத்துவோம். நொய்யல் ஆறு கேன்சரின் ஊற்று என்கின்ற இன்றைய நிலைமையை மாற்றியமைப்போம், ஒன்றிணைவோம், சாதித்து காட்டுவோம்.